ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயில் வந்து எத்தனை பீஸ் வரைக்கும் போடலாம்?
ரெண்டு ரெண்டாக போடலாம்.
ரெண்டு ரெண்டாக போடலாமா?
அப்போ தான் வேகிறதுக்கு.
பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கலாம். சட்டி வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்ற போகிறீங்க.
எண்ணெய் ஊற்றணும்.
எண்ணெய் ஊற்றுறாங்க. பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடுகை வந்து பொரிய விட போகிறாங்க. ஓகே, கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் தாளிக்கிற கருவேப்பிலை எல்லாமே போடுவாங்க.
இங்கே காமிங்க, இங்கே காமிங்க.
என்ன போட போகிறீங்க?
சோம்பு, இந்த இது பூ, அனாசி பூ, கிராம்பு, பட்டை, கருவேப்பிலை இதெல்லாம் போடணும்.
சரி. அன்னாசி பூவு, கிராம்பு, இதெல்லாம் வந்து இப்போ அதுக்குள்ளே போடணும். இந்த கடுகு போட்டாங்கள்ல, அடுத்ததாக இதை போடுறாங்க. அப்புறம் என்ன பண்ண போகிறீங்க?
வெங்காயம் தக்காளியும் போட்டுருவோம்.
வெங்காயம் தக்காளி இப்போ வந்து அதோட சேர்க்க போகிறாங்க. இப்போ அடுத்து நல்லா வதங்கணுமா?
நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே சிக்கனை போட்டு கிண்டணும்.
வதங்கினோடனே என்ன பண்ணணும்? சிக்கனை போட்டு அடுத்து கிண்ட போகிறாங்க. இப்போ வந்து நல்லா வதக்கணும். அது எந்த மாதிரி பொன்னிறமாக வதக்கணுமா? நல்லா பொன்னிறமாக, நல்லா கருக விடாமல் வறுத்துக்கணுமா?
பொன்னிறமாக வதக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து சிக்கனை வந்து போட போகிறாங்க.
ஆமாம், மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன்.
கழுவி வச்சுருக்குறாங்க.
தண்ணி இல்லாமல் போட்டுக்கணும்.
தண்ணி இல்லாமல் அதை போட போகிறாங்க. இப்போ இதை வந்து எவ்வளோ நேரம் சிக்கனை அப்படியே போட்டு கிண்டணுமா?
ஆமாம், கிண்டணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும்.
சிக்கனை போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி போடுவாங்களாமா. இப்போ வந்து சிக்கனை வந்து கிண்டுவாங்களாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை உள்ளே போடுறாங்க சட்டிக்குள்ளே. இப்போ வந்து கறியோடு அதுவும் சேர்ந்து வதக்கணுமா?
வதக்கணும். ஆமாம்
அதுவும் கறியோடு சேர்ந்து வதக்கணுமாமா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கறியோட கொஞ்சம் இப்போ சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதானே?
ஆமாம், கறி கூட அப்போ தான் கறியிலலாம் ஏறும்.
நீனு சொன்னால் தானே அவங்களுக்கு தெரியும்.
கறியில் அப்போ தான் உப்பு ஏறும்.
இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு மசால் பொடி, சிக்கன் குழம்பு மசாலா வந்து போட போகிறாங்க சிக்கனோட. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள் வந்து கலந்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வறுவல் பொடி வந்து கொஞ்சம் அதோட ஆட் பண்ணிக்க போகிறோம். அடுத்ததாக மல்லித்தூளே அதோட சேர்த்துக்கிறோம். எல்லாம் சேர்த்து நல்லா கறியில் வந்து அது படுற மாதிரி நல்லா பிரட்டிக்கணும். பார்த்திங்களா வதங்கி நல்லா எண்ணெயில் வந்து அந்த கறியெல்லாம் வந்து பாய்லர் ஆகுது பாருங்கள். நல்லாவே வேகுது, நமக்கு நல்லாவே தெரியுது பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் வேகணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்.
நம்ம வந்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். வெங்காயம், தக்காளி, வேறு என்ன போட்டிருக்கீங்க அந்த அங்கே?
சோம்பு, சீரகம், மிளகு, தேங்காய் இதெல்லாம் கிரேவிக்கு அரைச்சி எடுத்துக்கலாம்.
சீரகம், இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கணும் இப்போ கிரேவிக்கு, சிக்கன் கிரேவிக்கு.
ம்.
ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சுருந்த இதை வந்து சேர்க்க போகிறாங்க. இப்போ என்ன பண்ணணும்?
அப்படியே கிண்டி விட்டு கொஞ்சம் தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி,
இதோட இப்போ வந்து அந்த எண்ணெயோட கறியோடு சேர்த்துட்டாங்க. இப்போது கிண்டி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க விடணுமா?
ஆமாம், மூடி வச்சிடலாம். கிண்டி விட்டு,
கொதிக்க வந்து விடணும். மூடி வைக்கணுமா கொஞ்சம் நேரம்?
ஆமாம், கொஞ்ச நேரம் மூடி வச்சு கொதிக்க விடணும்.
கொதி வந்து நல்லா வந்துருச்சு பார்த்தீங்களா? எல்லா பக்கம் வந்து பப்புள்ஸ் எல்லாம் விட்டுருச்சு. ஓகே, இப்போ வந்து எல்லா கறியும் வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. ஓகே, இப்போது ஓரத்துலேருந்து பார்க்கலாம். அங்கே பார்த்தீங்களா, எல்லாமே வந்து நார்மலாகிருச்சு. இன்னமும் வந்து எண்ணெய் வரணுமா?
இல்லை, அவ்வளோதான், கறி வெந்துருச்சு, எண்ணெய்லாம் வந்துருச்சு.
எண்ணெய் வரணுமா? எண்ணெய்லாம் முன்னாடியே வந்துருச்சு இல்லை. இப்போ வந்து நம்ம அரைச்சி போட்டனால கொஞ்சம் திக்னஸாக இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் கையில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சிக்கன் பீஸ் தான். எல்லாம் மசாலா தடவி வச்சுருக்காங்க. என்னென்ன மசாலாமா தடவி வச்சிங்க? என்ன போட்டீங்க?
சிக்கன் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, கலர் பொடி கொஞ்சோண்டு போட்டு, கருவேப்பிலை போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன்.
ஆ சரி. ஆ சரி. ஓ, இது எல்லாமே போட்டிருக்கீங்க.
கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி பிணைஞ்சி வச்சிடணும், காய வச்சுக்கணும்.
ஓ அப்படியா? எல்லாம் காய வச்சு அதுக்கப்புறமா எண்ணெயில் போடணுமா?
அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும்.
போட்டு எடுக்கணும். வேது என்ன வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்கு? அம்மா தான் சொல்லிச்சு.
எப்படி சாப்பிடணும் சொல்லிடு.
எப்படி சாப்பிடணும்?
சரி, எப்படி சாப்பிடணும்?
இதை நல்லா இப்போ உணர வைக்கணுமா? உணர வச்சுட்டு போடணும்.
ஆமாம், நல்லா உணர
ஆ
வச்சு ஃபஸ்ட்டு ஒரு நட பொரித்து எடுத்து வச்சுட்டு அப்புறம் மறுபடியும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும்.
சரி, ஓகே. இன்றைக்கி ஒரு சிறப்பான சம்பவம் ஒன்று நடக்க போகுது பாருங்கள். எண்ணெயை ஊற்றுங்க. எண்ணெயை ஊற்றினோடனே யாரா அது எனக்கு எகோ பேசுகிறது? நீதானா?
எடுங்க.
ஆ, எண்ணெயை ஊற்றியாச்சு. நல்லா கொதிக்க விடணுமா?
எண்ணெய் நல்லா சூடாகணும்.
நல்லா சூடாகணுமா? ஆ சொல்லுங்கள்.
சூடானோன்னா லெக் பீஸை போட்டு எடுக்கலாம்.
ஆ ஆ, லெக் பீஸை போட்டு எடுக்கலாம். இப்போ பேசு, இப்போ பேசு, பேசு. நான் பேசுகிறப்ப மட்டும் பேசுகிற, இப்போ பேசு. டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க, சொல்லு. என்ன இது? தலையை அப்படி பண்ணாத, கழுத்து வலிக்கும். போப்பாவா? அப்படி பண்ணக்கூடாது தங்கம், கழுத்து வலிக்கும், பண்ணக்கூடாது. என்ன சூடாயிருச்சான்னு பார்க்கலாம். என்ன சூடாயிருச்சாம்மா?
சூடாயிடுச்சு.
ஆ, பாப்பு குட்டி இடுப்பில் வந்து உட்காந்துருச்சு.
போடலாமா?
ஆ ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயில் வந்து எத்தனை பீஸ் வரைக்கும் போடலாம்?
ரெண்டு ரெண்டாக போடலாம்.
ரெண்டு ரெண்டாக போடலாமாம்மா?
அப்போ தான் வேகிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ, இப்போ ஒன் சைடு மட்டும் வேகுது, இன்னொரு சைடு வேகலை.
இன்னொரு சைடு திருப்பி போடணும், வேகட்டும்.
இன்னொரு சைடு திருப்பி போடணுமாம்மா நல்லா வெந்த பிறகு?
திருப்பி போடணும், திருப்பி போடலாம்.
ஆ, திருப்பி போடுங்க. ஆ, திருப்பி போட்டாங்க இன்னொரு பீஸு. ரெண்டு பீஸுமே போட்டாச்சு.
நல்லா வேகட்டும்.
நல்லா வேக விடணும்.
நல்லா வேகணும்.
ஆ, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வந்து பீஸ் வந்து வெந்துருச்சு.
போதும்.
நம்ம அம்மா பாப்பாவை தூக்குமா, அது வேறு தூக்கு தூக்குன்னு வேறு தூக்கு தர மாதிரி கத்துது.
ஆமாம், பொன்னிறமாக வெந்துருச்சு. நீ எடுத்துட்டு சாப்பிடலாம்.
ஆ, இப்போ சாப்பிட்லாமா?
ஆமாம்,
ஓகே, வெந்துருச்சு நல்லா. இப்போ எல்லா பக்கமும் வெந்துருச்சுல நல்லா.
எல்லா பக்கமும் வெந்துருச்சு.
போதும் தான் நினைக்கிறேன் நான். என்ன சொல்கிற? வேது சாப்பிட்லாமா?
ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்துச்சுங்க பிள்ளைங்க லெக் பீஸுன்னு.
ஆ, வேது தான் ரொம்ப ஆசைப்பட்டுச்சு.
அதனால தான் லெக் பீஸ் போட்டு சில்லி வச்சாச்சு.
ஆ.